ஆண்டுவராக இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாம மகிமைப்படுவதாக இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பாச ஜோயல் பாபு அவர்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் விசேஷமாய் இந்த தேவ மனிதரை தம்முடைய வார்த்தையின் மூலமாக அதிகமாக இந்த நாட்டிலே பயன்படுத்தி வருகிறார் நல்ல சபையை கொடுத்து கத்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஆச்சரியமான ஒரு விளக்காய் கத்த தம்முடைய பிள்ளையை பயன்படுத்தி வருகிறார் விசேஷமாக இந்த நாட்டிலே அநேக பாடல்களையும் கத்தர் எழுதுவதற்கு உதவி செய்திருக்கிறார் சமீபத்திலே அருமையான தேவ மனிதன் பாடி வெளியிடப் போகிறதான இந்த பாடலுக்காக ஆண்டவர்கள் ஸ்தோத்திரம் மனம் தளர்ந்த வேளையில் மருந்தாக வந்தவரே இந்த பாடலை நான் கேட்க ஆண்டவர் உதவி செய்தார் ஐ வாஸ் சோ டஸ்ட் பை த சாங் நிச்சயமாய் இந்த பாடல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை மனம் தளர்ந்து போய் போய் சோர்ந்து நம்பிக்கையற்ற இருக்கிற நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அந்த ரட்சகர் வந்தால் அந்த ரட்சிப்பு வருமே அவர் வரும்பொழுது நிச்சயமாய் வெளிச்சம் வரும் என்கிறதை சொல்லுகிறதான இந்த பாடல் நிச்சயமாய் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெரிய ஒரு ஆசீர்வாதையும் மனதிலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையும் நம்முடைய உள்ளத்திற்கு நம் பெரிய ஒரு ஆறுதலை இந்த பாடல் கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை ஐ ப்ரே தட் தி சாங் வில் பி அ people. நெருக்கத்தின் வழியாய் உபத்திரவத்தின் வழியாய் கொண்டிருக்கிற அநேக சூழ்நிலையிலே அநேகருடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையிலே இந்த பாடல் நிச்சயமாய் ஒரு நம்பிக்கையை கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக இந்த பாடலை கேளுங்கள் பிறருக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் அவண்டு கிரீட் பாஸ்டர் ஜோல் பாபு ஃபார் திஸ் பியூட்டிஃபுல் சாங் தாமே தம்முடைய பிள்ளையும் இந்த ஊழியத்தையும் தொடர்ந்து ஆசிர்வதிப்பாராக அநேக ஆயிரங்களுக்கு இது ஆசீர்வாதமாய் மாறட்டும் மேக் காட் பிளஸ் யூ ஆண்டு ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமே रच्छेहर वन्दारे, रच्छी पुतन्दारे